कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।
ஸ்ரீ கிருஷ்ணரை கொல்லும் பொருட்டு கம்சனால் மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகள் யாவும் தோல்வி அடையவே கம்சன் மேலும் ஆத்திரம் அடைந்தான். தனக்கு மிகவும் வேண்டியவர்களை அழைத்து அவர்களுடன் ரகசியமாக ஆலோசனை செய்தான். தன்னை கொல்ல இருப்பவன் கோகுலத்தில் வளரும் கிருஷ்ணன்தான் என்று உறுதியாக நம்பத் தொடங்கினான். எனவே யாரை அனுப்பி தன் காரியத்தை ஈடேற்றிக் கொள்ளலாம் என்று சிந்திப்பதிலேயே நாட்களை கடத்தினான். கோகுலத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை மதுராபுரியில் வாழ்ந்த வசுதேவர் அறிந்து துடிதுடித்து போனார். இருப்பினும் தான் இருக்கும் நிலையில் என்ன செய்வது என்று அவருக்கு ஒன்றும் தோன்றவில்லை. தான் நேரடியாக கோகுலம் சென்று குழந்தையை கண்டு வந்தாலோ கம்சனினுடைய சந்தேகம் வலுப்படும் என்று கலங்கினார். தக்க ஒருவரை அனுப்பி பார்த்து வரச் செய்வதே உசிதம் என்று எண்ணினார். எனவே கர்கர் என்னும் மகரிஷியை அழைத்து வரச் செய்தார். அவர் யாதவர்களுக்கு குருவாக இருப்பவர். சகல சாஸ்திரங்களும் அறிந்தவர், நுட்பமான அறிவுடையவர், வசுதேவரிடம் அளவற்ற பிரியமுடையவர். மகரிஷி தன்னிடம் வந்தவுடன் வசுதேவர் அவரை வணங்கினார். தம்முடைய மனக்குறையை மகரிஷியிடம் தெரிவித்தார். அத்துடன் கோகுலத்தில் வாழும் ராமருக்கும் கிருஷ்ணனுக்கும் சாஸ்திர முறைப்படி நாமகரணம் செய்து வைக்க வேண்டும் என்று பணிவுடன் வேண்டிக் கொண்டார். வசுதேவரின் வேண்டுதலுக்கு கர்கர் சம்மதம் தெரிவித்தார். வசுதேவரிடம் விடைபெற்றுக் கொண்டு நேரே கோகுலம் சென்று சேர்ந்தார். நந்தகோபர் கர்கர் வந்துள்ளார் என்பதை அறிந்தவுடன் எதிர்வந்து வரவேற்றார். வணக்கத்துடன் அழைத்துச் சென்று தக்க ஆசனம் நல்கினார். ஆரம்பத்தில் கர்காச்சாரியார் நந்தகோபரின் குடும்ப நலன்களை எல்லாம் விசாரித்தார். ராமனையும் கிருஷ்ணனையும் வரவழைத்து அவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்தார். கிருஷ்ணனை அழைத்து அவருக்கு வாசுதேவர் என்ற மற்றொரு பெயரையும் சூட்டினார். ராமருக்கு பலராமன் என்ற பெயர் வைத்தார். பின்னர் உங்கள் இருவராலும் யாதவர் குலமே சிறப்படைய போகின்றது என்று கூறி ஆசி வழங்கினார். கர்கரினுடைய அன்பான பேச்சாலும் அனுசரணையான நடத்தையாலும் கோகுலத்து மக்கள் பெருமகிழ்வு கொண்டனர். பின்னர் கர்கர் நந்தகோபரிடம் விடைபெற்றுக் கொண்டு மதுராபுரிக்கு திரும்பினார். குழந்தைகள் நலமுடன் உள்ளதையும் அவர்களுக்கு தாம் நாமகரணம் சூட்டியதையும் வசுதேவரிடம் தெரிவித்தார்.
அதனை அறிந்த வசுதேவரும் தேவகியும் அளவற்ற மகிழ்ச்சி அடைந்தனர். குழந்தைகள் இருவரும் கோகுலத்து மக்களின் அன்பிற்கு பாத்திரமாகி வளர்ந்து வரத் தொடங்கினர். அவர்கள் தவழ்ந்து விளையாடினர். பின்னர் வளர்ந்து தளிர் நடையிட்டனர். இடுப்புச் சலங்கைகள் ஓசையிடும்படி ஓடி ஆடினர். கன்றுக்குட்டி போன்றவற்றின் பின் ஓடி துரத்தி பிடித்தனர். அவர்களினுடைய பிள்ளை விளையாட்டுகளை கண்ட கோபியர் தம்முடைய வீட்டு வேலைகளையும் மறந்து வேடிக்கை பார்க்கத் தொடங்கினர். குழந்தைகளின் விளையாட்டையும் பூரிப்பான அவர்களினுடைய வளர்ச்சியையும் கண்டு ரோகிணியும் யசோதையும் பெருமகிழ்வு கொண்டனர். அவர்களுடைய செயல்பாடுகள் நந்தகோபருக்கு பெருமிதத்தை கொடுத்தன. குழந்தைகளினுடைய பிள்ளை விளையாட்டு நாளுக்கு நாள் அதிகமாயிற்று. கிருஷ்ணனையும் பலராமனையும் கோபியர் பார்த்துவிட்டால் போதும், உடனே ஓடி வந்து தூக்கி கொண்டு சென்று விடுவார்கள். அன்றைய தினம் முழுவதும் பிள்ளைகளுக்கு அவர்கள் வீட்டிலேயே தான் வாசம். அப்பெண்கள் குழந்தைகளை அழகாக அலங்காரம் செய்வார்கள். இன்பம் தரும் தின்பண்டங்கள் பலவற்றையும் கொடுப்பர். குழந்தைகளை மாறி மாறி சிரிக்கும் மழலை சிரிப்புடன் தாமும் கலந்து கொள்வர். பொதுவாக கிருஷ்ணனும் பலராமனும் நந்தகோபரின் வீட்டில் மட்டும் வளரவில்லை, அவர் வீட்டு பிள்ளையாகவும் இருக்கவில்லை, கோகுலத்து பிள்ளைகளாகவே வளர்ந்து வந்தனர். இவ்வாறு இருந்த போதிலும் கிருஷ்ணனையும் பலராமனையும் பற்றி குறை சொல்லாதவர்களும் இல்லை. சிலர் யசோதையிடம் வந்து, அம்மா, உன் மகன் கிருஷ்ணன் மாடு கறப்பதற்கு முன்னாலேயே கன்றுக்குட்டிகளை அவிழ்த்து விட்டு விடுகின்றான். கேட்டால் சிரித்து மழுப்புகின்றான். பலவிதமான உபாயங்களை செய்து வெண்ணெய், தயிர், பால் போன்றவற்றை திருடுகின்றான். சில சமயங்களில் தயிர் போன்றவை இருக்கும் பாண்டங்களை உடைத்து விடுகின்றான். தயிர், பால் போன்றவை கிடைக்காத பொழுது எங்கள் வீட்டு பிள்ளைகளை அடித்து துன்புறுத்துகின்றான். தயிர், பால் போன்றவை இருக்கும் பாத்திரத்தை உயரத்தில் இருந்து விட்டால் உரல், முக்காலி போன்றவற்றை போட்டு ஏறி கைக்கு எட்டும்படி செய்து கொள்கின்றான். உரியில் இருக்கும் சட்டிப்பானை போன்றவற்றை கல்லால் அடித்து உடைத்து விடுகின்றான். இப்படியெல்லாம் திருட்டுத்தனம் செய்யும் அவன் உம்மிடத்தில் சாது போன்று நடந்து கொள்கின்றான் என்று கூறினர். இவற்றையெல்லாம் கேட்ட யசோதைக்கு கோபம் கோபமாக வந்தது. இருப்பினும் குழந்தையை கண்டிக்க மனம் வராது. தம்மிடம் வந்து குறை சொன்னவர்களை திருப்திப்படுத்தும் நோக்கத்துடன் பொய்க்கோபம் காட்டுவாள். அதை உண்மை என்று நம்பிய கோபியர் திரும்பி சென்று விடுவர். சில சமயம் குழந்தையை அடிக்க யசோதை பொய்யாக கையை ஓங்குவாள். அதை உண்மை என்று நம்பிய கோபியர் வேண்டாம் வேண்டாம், அடிக்க வேண்டாம் என்று தடுத்து தங்கள் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான அன்பினை வெளிப்படுத்தி விடுவர். இவ்வாறு நாட்கள் பல நகர்ந்து கொண்டிருந்தன.
ஒரு நாள் கிருஷ்ணனும் பலராமனும் மற்ற பிள்ளைகளும் தெருவில் ஒன்றாக விளையாடிக் கொண்டிருந்தனர். விளையாட்டின் நடுவே கிருஷ்ணன் சிறிது மண்ணை எடுத்து வாயில் போட்டுக்கொண்டான். அதை கண்ட கோபாலர்கள் வேகமாக யசோதையிடம் ஓடி வந்தனர். அம்மா, உங்கள் மகன் கிருஷ்ணன் மண்ணை தின்கின்றான் என்று சொன்னார்கள். இதை கேட்டவுடன் யசோதை திடுக்கிட்டாள். மண்ணை தின்பது உடல் நலத்திற்கு கேடு தரக்கூடியதாயிற்றே என்று எண்ணினாள். அதனால் கோபத்துடன் அவனை அடிக்கும் பொருட்டு தெருவிற்கு ஓடினாள். யசோதை வேகமாக தன்னை நோக்கி வருவதை கண்ட கிருஷ்ணன் திருதிருவென்று விழித்தார். யசோதை வரும்பொழுதே குழந்தையை அதட்டிக்கொண்டே வந்தாள். நேரே கிருஷ்ணனின் கையை பற்றி கொண்டாள். ஏ கிருஷ்ணா, வாயை திற, மண்ணையா தின்கின்றாய் என்று கோபத்துடன் கேட்டாள். அதற்கு கிருஷ்ணன் அவளிடம் பயம் கொண்டவர் போல் பாசாங்கு செய்தார். ஐயோ அம்மா, நான் மண்ணை தின்னவில்லை, நான் மண்ணை தொடக்கூட இல்லை. இங்கே பார் என் கைகளை, வேண்டுமென்றே என்னை பற்றி பொய் சொல்கின்றார்கள் அவர்கள் என்று பயந்தவர் போல் கூறினார். அதை கேட்ட யசோதை, நீ சொல்லுவது உண்மை என்றால் எங்கே உன் வாயை திற பார்க்கலாம் என்றாள். யசோதையின் மிரட்டலுக்கு அஞ்சியவர் போல் கிருஷ்ணன் காணப்பட்டார். வாயை மெதுவாக திறந்து தன் தாயிடம் காட்டினார். யசோதை அந்த வாயை பார்த்தாள். அவ்வளவுதான், திடுக்கிட்டாள். அந்த வாயினுள் ஏழு கடல்களால் சூழப்பட்ட உலகங்களையும் பெரிய மலைகளையும் ஆகாயம், சூரியன், சந்திரன் போன்றவற்றையும் கோகுலத்தையும் தன்னையும் கண்டாள். அது மட்டுமன்றி தன் கண்முன்னே பயம் கொண்டபடி வாயை திறந்து கொண்டு நிற்கும் ஸ்ரீகிருஷ்ணனையும் கண்டாள். தான் அதனை கண்டு கொண்டிருப்பதையும் கண்டாள். இந்த காட்சியை கண்ட யசோதை பிரமித்து நின்றாள். மெய் சிலிர்த்தது, மயிர்கால்கள் குத்திட்டு நின்றன. அவள் உடல் தானே ஒரு முறை நடுங்கி நின்றது. அதே நேரத்தில் அவள் கண்ட அந்த காட்சியும் மறையத் தொடங்கியது. அவள் உடலில் ஒரு விதமான படபடப்பு ஏற்பட்டு தானே அடங்கியது. மெதுவாக குனிந்து கிருஷ்ணனை தூக்கிக் கொண்டாள். தன் மார்புடன் அணைத்து கொண்டு கண்ணீர் சிந்தினாள். பூர்வ ஜென்மத்தில் நந்தகோபர் துரோணன் என்ற பெயரை தாங்கியவராய் இருந்தார். அவருடைய மனைவியான யசோதை தாரை என்ற பெயரில் இருந்தார். இருவரும் ஒன்று சேர்ந்து பிரம்மதேவரை குறித்து கடுமையான தவம் செய்தனர். அவர்களின் தவத்தைக் கண்டு மெச்சிய பிரம்மன் அவர்கள் கண்முன் தோன்றினார். பகவான் பூமியில் வாசுதேவராய் பிறக்கப் போவதை அறிந்த பிரம்மதேவர் அவர்கள் செய்த புண்ணியத்தின் காரணமாய் கோகுலத்தில் அவர்கள் நந்தகுமாரராயும் யசோதையாயும் பிறக்கச் செய்தார். அவர்கள் ஸ்ரீகிருஷ்ணனை வளர்க்கும் பொறுப்பை ஏற்றுக்கொண்டனர். கிருஷ்ணனும் பலராமனும் சேர்ந்து பலவிதமான விளையாட்டுகள் மூலம் கோகுலத்தில் உள்ள எல்லோரையும் மகிழ்வித்து வந்தனர்.
நந்தகோபர் மனையில் ஒரு நாள் யசோதை தானே தயிர் கடையத் தொடங்கினாள். வீட்டில் இருந்த மற்ற பணிப்பெண்களும் ஆளுக்கொரு வேலையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது யசோதை கிருஷ்ணனினுடைய பிள்ளை விளையாட்டுகளை பற்றி எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தாள். அறையின் உள்ளே அடுப்பில் பால் காய்ந்து கொண்டிருந்தது. பால் பொங்கி வழிய தொடங்கியது. அதனை கீழே இறக்கும் பொருட்டு யசோதை உள்ளே சென்றாள். அப்பொழுது அங்கு இருந்த கிருஷ்ணன் விளையாட்டுத்தனமாய் அங்கிருந்த அம்மி குழவியை எடுத்து கடைந்து கொண்டிருந்த தயிர் பானையை உடைத்து விட்டார். அதில் இருந்த வெண்ணெயை எடுத்துக்கொண்டார். யசோதை திரும்பி வருவதற்குள் ஓரிடத்தில் ஒளிந்து கொண்டார். யசோதை பாலை காய்ச்சி இறக்கி வைத்துவிட்டு வந்தாள். தயிர் பானை உடைந்திருப்பதைக் கண்டு திடுக்கிட்டாள். இது கிருஷ்ணனுடைய வேலைதான் என்று புரிந்து கொண்டாள். பின்னர் கிருஷ்ணனை தேடிக்கொண்டு மற்றொரு பக்கம் இருந்த அறையினுள் நுழைந்தாள். அங்கு கிருஷ்ணன் உரையில் தொங்கிய வெண்ணெயை எடுப்பதற்காக உரலின் மீது ஏறிக்கொண்டிருந்தார். யசோதை பொய்க்கோபத்துடன் கையில் ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு அடிப்பதற்காக ஓடினாள். யசோதை வருவதை கிருஷ்ணன் பார்த்து விட்டார். உரலை விட்டு இறங்கி ஓடத் தொடங்கினார். யசோதை அவரை பிடிக்கும் பொருட்டு தொடர்ந்து ஓடினாள். சூடியிருந்த மலர்கள் கீழே விழ தலைமுடி அவிழ்ந்து போக துரத்தி கொண்டு சென்றாள். சற்று தூரத்தில் கிருஷ்ணனை அவள் பிடித்து விட்டாள். யசோதையின் கையில் அகப்பட்ட கிருஷ்ணன் பயந்தவர் போல் பாசாங்கு செய்து கொண்டும் கண்களை கசக்கி அழுது கொண்டும் இருந்தார். வீட்டில் ஒரு வேலையும் செய்ய முடியவில்லை. உன்னுடைய தொல்லையும் தாங்க முடியவில்லை. எப்பொழுதும் எதையாவது செய்து கொண்டே இருக்கின்றாய். இரு இரு, உன்னை என்ன செய்கின்றேன் பார் என்று பொய்க்கோபத்துடன் கூறியபடி அவரை கட்டி போடும் பொருட்டு ஒரு சிறிய கயிற்றை கொண்டு வந்தாள். பின்னர் கிருஷ்ணனை உரலருகில் இழுத்துச் சென்றாள். கயிற்றின் ஒரு முனையை உரலில் கட்டினாள். மற்றொரு முனையை கிருஷ்ணனின் இடுப்பில் கட்ட முயன்றாள். முடியவில்லை. கயிறு சிறிது குறைவாய் இருந்தது. உடனே வேறொரு கயிற்றை கொண்டு வந்து முன் கயிற்றுடன் முடிச்சு போட்டாள். பின்னர் கிருஷ்ணனை கட்ட முயற்சித்தாள். அப்பொழுதும் கயிறு சிறிது குறைந்தது. யசோதைக்கு ஒன்றுமே புரியவில்லை. மீண்டும் சென்று வேறொரு கயிற்றை எடுத்து வந்து முடிச்சு போட்டாள். மீண்டும் கிருஷ்ணனை கட்ட முயன்றாள். என்ன ஆச்சரியம், இப்பொழுதும் கயிறு சிறிது குறைந்தது. கட்ட முடியவில்லை. யசோதைக்கு ஒன்றுமே புரியவில்லை. எத்தனை கயிற்றை முடிந்தாலும் கட்ட முடியாமல் போனதற்கு என்ன காரணம் என்று யோசிக்கத் தொடங்கினாள்.
எப்படியும் கட்டி முடித்துவிட வேண்டும் என்று பிரயத்தனம் செய்ய முயற்சித்தாள். அந்த முயற்சியால் அவள் உடல் வியர்க்க ஆரம்பித்தது. கயிற்றினை சேர்த்து முடிபோட என்னென்னவோ செய்ய ஆரம்பித்தாள். தாயார் தன் பொருட்டு சிரமப்படுவதை கண்ட கிருஷ்ணன் அவளுக்கு கிருபை செய்ய விரும்பினார். எனவே அக்கயிற்றிற்கு கட்டுப்பட எண்ணினார். எனவே கடைசியாக ஒரு முறை கட்டி பார்ப்போம் என்று எத்தனித்த யசோதைக்கு ஆட்பட்டார். முதலில் கொண்டு வந்த ஒரு கயிற்றினாலேயே கட்ட முடிந்தது. யசோதைக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை. இது என்ன விந்தையாயிருக்கின்றது? ஏதோ மாயச் செயல் போல் தோன்றுகின்றதே. முதலில் கட்ட முடியவில்லை, இப்பொழுது முடிகின்றதே. நாம் தான் ஏதோ பிரம்மையில் இப்படி தவறாக எண்ணிவிட்டோமோ என்று பலவாறாக எண்ணினாள். பின்னர் அவரை கட்டி போட்டதற்கு மகிழ்ச்சி அடைந்தவளாய் வேறு இடத்திற்கு சென்று விட்டாள். யசோதை உள்ளே சென்றவுடன் கிருஷ்ணனால் சும்மா இருக்க முடியவில்லை. தளிர் நடையிட்டு செல்லும் அப்பருவத்திலும் தவழ்ந்து போகத் தொடங்கினார். மெதுவாக தவழ்ந்தபடி வாசற்படியை தாண்டி தோட்டத்தின் பக்கம் வரத் தொடங்கினார். அவரை பிணித்திருந்த கயிற்றின் மறுமுனையில் இருந்த உரலும் அவரால் இழுத்து வரப்பட்டது. உரலை இழுத்து கொண்டு தவழ்ந்தபடி ஒருவரும் அறியாமல் தோட்டத்திற்கு வந்துவிட்டார். குபேரனுக்கு நலகூபரன், மணிகிரீவன் என்னும் இரண்டு பிள்ளைகள் இருந்தனர். அவ்விருவரும் பரமசிவனிடம் பணிவிடை புரிந்து வந்தனர். ஒரு நாள் வாருணி என்ற மதுவை அருந்தினர். கைலாயத்தில் பணியாளர்களாக அவ்விருவரும் இருந்தனர். எனவே அவ்விருவரும் பெரிதும் கர்வம் உடையவராய் திகழ்ந்தனர். போதாத குறைக்கு மது அருந்தியதால் இன்னும் திமிர்கொண்டு திரியலாயினர். பொதுவாக தேவர்களுக்கு கண்கள் இமைப்பது இல்லை. இருப்பினும் இந்த அடாத செயலால் கண் இமைப்பவராகவும் மாறினர். கைலாய மலையில் இருந்து ஓடிவரும் கங்கை ஆற்றிற்கு சென்றனர். அங்கு அழகிய பெண்கள் சிலர் ஆடையின்றி நீராடி கொண்டிருந்தனர். தனிமையில்தானே இருக்கின்றோம் என்ற எண்ணத்தில் எவ்வித அச்சமுமின்றி அவர்கள் குடைந்து குடைந்து நீச்சலடித்து விளையாடிக் கொண்டிருந்தனர். அப்பெண்கள் நீராடும் அந்த காட்சியை நலகூபரனும் மணிக்கிரீவனும் கண்டனர். காம போதை தலைக்கு ஏற உடனே நீரில் இறங்கினர். தாம் அணிந்திருந்த ஆடையை களைந்துவிட்டு அவர்கள் நீர் விளையாட்டில் கலந்து கொண்டனர். இவர்களினுடைய அந்த செயலுக்கு அப்பெண்கள் மறுப்பேதும் சொல்லாமல் போகவே எந்தவித கூச்சமும் இன்றி அப்பெண்களுடன் சேர்ந்து ஜலக்கிரீடை செய்யத் தொடங்கினர். நேரம் கடந்து கொண்டிருந்தது. பொழுது போவதே தெரியாமல் தொடர்ந்து நீர் விளையாட்டு செய்து கொண்டிருந்தனர். அப்பொழுது அந்த பக்கம் நாரத மகரிஷி வந்தார். நீரில் விளையாடி கொண்டிருந்த அப்பெண்கள் அவரை கண்டனர். தாம் ஆடையின்றி இருக்கும் தன்மையை உணர்ந்து வெட்கம் அடைந்தனர். தங்களை சபித்து விடுவாரோ என்று பயம் கொண்டனர். உடனே கரையேறி தம்முடைய ஆடைகளை அணிந்து கொண்டு அங்கிருந்து விரைவாக போய்விட்டனர்.
மது மயக்கத்தில் இருந்த நலகூபரனும் மணிகிரீவனும் நாரதரை கண்டபோதும் எவ்வித பயமும் அச்சமும் கொள்ளவில்லை. தங்களுடைய ஆடைகளை எடுத்து அணிந்து கொள்ளவும் இல்லை. மகிரிஷியை கர்வத்தின் காரணமாய் வணங்கவோ வரவேற்கவோ செய்யவில்லை. அவர்களை அந்நிலையில் கண்ட நாரதர் மிகவும் கோபம் கொண்டார். மரம் போல் உணர்ச்சியற்று அவர்கள் இருப்பதற்கு காரணம் அவர்கள் மது அருந்தி இருந்தமையே என்பதை உணர்ந்து கொண்டார். எனவே மருத மரங்களாகி நூறு தேவ வருடங்கள் இருக்கும்படி சபித்தார். நாரதரினுடைய சாபத்தை கேட்டு இருவரும் திடுக்கிட்டனர். பயம் அவர்களை ஆட்கொண்டது. மதுபோதை தெளிவடைந்தது. உடனே இருவரும் நாரத மகரிஷியின் பாதங்களில் விழுந்து வணங்கி தம்மை மன்னிக்கும்படி வேண்டினர். உணர்வு பெற்ற பின் அவர்களுடைய செயல்களை கண்ட நாரதர் அவர்கள் பால் இரக்கம் கொண்டார். எனவே அவர் அவர்களுக்கு சாப விமோச்சனம் அளிக்க இசைந்தார். அவர்கள் இருவரும் கோகுலத்தில் ஓரிடத்தில் மரமாக வளர்ந்து இருக்க வேண்டும். நீண்ட நாட்கள் சென்ற பின்னர் அது நந்தகோபரின் தோட்டமாக அமையும் பொழுது அங்கு கிருஷ்ணன் வந்து சேர்வார். அவர் மூலம் இருவருக்கும் சாப விமோச்சனம் ஏற்படும் என்று கூறி அருள் புரிந்தார். அதை கேட்ட நலகூபரனும் மணிகிரீவனும் நாரதரை வணங்கி விடைபெற்றனர். கோகுலத்தில் தற்பொழுது நந்தகோபரின் தோட்டமாக இருக்கும் இடத்தில் மருத மரமாக வளர்ந்து நின்றனர். பகவான் கிருஷ்ணனின் உடைய வரவை எதிர்நோக்கி அவர்கள் காத்திருந்தனர். உரலில் கட்டப்பட்ட கிருஷ்ணன் தோட்டத்திற்கு வந்து சேர்ந்தார். மருத மரங்கள் இருந்த இடத்திற்கு சென்று அம்மரங்களின் இடையில் புகுந்து தவழ்ந்தபடி சென்றார். இடுப்பில் கட்டப்பட்டிருந்த கயிற்றால் பிணிக்கப்பட்ட உரல் அந்த இரண்டு மரங்களுக்கும் இடையில் மாட்டிக்கொண்டது. கிருஷ்ணன் விடவில்லை. மேலும் மேலும் மெல்ல மெல்ல நகர்ந்தார். குறுக்காக மாட்டிக்கொண்ட உரல் மரங்களை ஒரு பக்கமாக அழுத்தி அசைக்கச் செய்தது. அவர் உரலை இழுக்க இழுக்க மரங்களின் வேர்கள் அறுந்தன. கிளைகளும் தளிர்களும் பயங்கர சப்தத்துடன் ஆடின. பின்னர் கிருஷ்ணனின் உடைய இரண்டு பக்கங்களிலும் கிடுகிடு என்ற சப்தத்துடன் கீழே விழுந்தன. அவ்வளவுதான். நலகூபரனும் மணிகிரீவனும் சாப விமோச்சனம் அடைந்தனர். உடனே அம்மரங்களில் இருந்து அக்னி வெளிப்பட்டது போன்று மிக்க அழகுடன் இரண்டு தேவர்களும் வெளிப்பட்டனர். அவர்கள் இருவரும் கிருஷ்ணனை பணிந்து வணங்கிவிட்டு வடக்கு திக்கை நோக்கி சென்றனர். இரண்டு மரங்களும் கிருஷ்ணனுக்கு அருகில் கிடந்தன. மரம் விழுந்த சப்தத்தை கேட்டு கோபாலர்களும் கோபியர்களும் அங்கு ஓடி வந்தனர். நந்தகோபனும் யசோதையும் ஓடி வந்தார்கள். மருத மரங்கள் இரண்டும் வேரோடு சாய்ந்து இருப்பதைக் கண்டு திடுக்கிட்டனர். அதனால் குழந்தைக்கு ஏதேனும் அபாயம் நேர்ந்துள்ளதோ என்று ஆராயத் தொடங்கினர். யசோதை ஓடிச் சென்று குழந்தையை தூக்கிக் கொண்டாள். நந்தகோபர் கட்டினை அவிழ்த்து விட்டார்.
குழந்தையை கட்டி போட்ட செயல் நந்தகோபருக்கு பிடிக்கவில்லை. எனவே அதற்காக அவர் யசோதையை கடிந்து கொண்டார். பின்னர் குழந்தையை தூக்கி கொண்டு இருவரும் வீட்டின் உள்ளே சென்றனர். தோட்டத்தில் நடந்த சாப விமோச்சனம் சம்பந்தமான செய்தி ஒன்றையும் அங்கிருந்த ஒருவரும் அறியவில்லை.
कृष्णाय वासुदेवाय हरये परमात्मने प्रणतः क्लेशनाशाय गोविन्दाय नमो नमः।